வணக்கம், வாழ்க வளமுடன். டெய்லி லேர்னிங்கிற தலைப்பில் புதிதாக எதையாவது கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், நாம் மன ஆரோக்கியத்துடன் இருப்பதற்கு என்ற சிந்தனையுடன் சமீபத்தில் காரில் சென்னை நோக்கி போகும்போது மாமண்டூர் மோட்டல், நம்ம கவர்மெண்ட்டு பஸ்ஸுகள்லாம் நிறுத்துறதுக்காக ஒரு மோட்டல் கட்டியிருப்பாங்க. மிக அருமையான கான்செப்ட். நான் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷமாக அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். மிக மோசமான ஒரு பராமரிப்பு, மிக மோசமான உணவுன்னா அதை அந்த மாமண்டூர் மோட்டலில் தான்ங்கிறது என்னோடய நான் பார்த்த வரைக்கும். அது இல்லாமல் அவங்களோட அந்த டாய்லெட் பராமரிப்பு என்ன ரொம்ப மோசமாக இருக்கும். அதை பற்றி நிறைய ஃபேஸ்புக்கில் பதிவு கூட பண்ணியிருக்கிறேன். ஓகே, ரைட். இப்போ அந்த மோட்டல்ங்கிற ஒரு கான்செப்ட் எப்போ உருவாயிருக்கும், யார் மூலியமாக உருவாயிருக்கும்ங்கிறத கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கலாம். ஏன்னா உடையார்ங்கிற புத்தகம், பாலகுமரன் எழுதிய ராஜராஜ சோழன் பற்றிய அந்த புத்தகத்தை படிக்கும்போது ஹோட்டல் எப்போ உருவாச்சுங்கிறது நம்ம, அதாவது தமிழர் கலாச்சாரத்தில் எப்போ ஒரு சிற்றுண்டி சாலை, ஒரு தின்பண்டங்கள் விற்கும் ஒரு இடம் எப்படி உருவாச்சுங்கிறத அதில் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணியிருப்பார். அந்த மாதிரி என் மனசு ஓடிச்சு, இந்த மோட்டலுங்கிறது எப்போ கண்டுபிடிச்சிருப்பானுங்கன்ட்டு. ஸோ அதை பற்றி கொஞ்சம் படித்து பார்த்தோம்னா, வில்லியம் பெக்கர் என்பவர் குடும்பத்தோட கலிஃபோர்னியாவிலிருந்து நியூயார்க் நகருக்கு காரில் சென்று கொண்டிருந்தார். ஒரே பசி, தாகம். வழியில் ஹைவேயில் நல்ல ஓட்டல் எதுவும் இல்லை. வெறுத்து போன அவரும் பா பால்கிரீன் என்னும் நண்பரும் இணைந்து நெடுஞ்சாலைகளில் காரில் செல்பவர்களுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் மோட்டார் வாகன ஓட்டுநர்களுக்காகவும் பயணிப்பவர்களுக்காகவும் மோட்டல் ஆரம்பித்தார். இது அப்படி ஆரம்பிக்கும் போது எது எடுத்தாலும் ஒரு ரூபாய் என்பது போல் ஒரு மோட்டலில் இரவு தங்கினாலும் ஆறு டாலர் என்று ரேட் வைத்தார்கள். டிவி பார்க்க தனி சார்ஜ். மோட்டல் ஐடியா அந்த நண்பர்களை கோடீஸ்வரர்களாக ஆக்கியது. இப்போதும் யூஎஸ் நம்ம அமெரிக்காவில் கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேலே மோட்டல்கள் இருக்கின்றன. பெக்கர் தனது எண்பத்தைந்தாவது வயதில் சில வருடங்களுக்கு முன்பு இறந்து போனார். ஸோ அந்த மாதிரி இந்த ஃபஸ்ட் அந்த பிஸ்னஸ் தாட் மோட்டல்ங்கிறத உருவாக்க ஸ்தாபகர்கள்னு பார்த்தோம்னா வில்லியம் பெக்கரும் அந்த பால் கிரீன்ங்கிறவரும். ஸோ இந்த மோட்டல்கள் இப்போ நம்ம ஊரில் பஞ்சாபி தாபாங்கிற பேரில் எங்கே பார்த்தாலும் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக எல்லா ஊர்லேயும் இருக்குது. பட் அந்த சர்வீஸ் ப்ரொவைடிங்கிறது ரியலி சர்வீஸ் ப்ரொவைடிங்காக ஆனால் நிறைய குறைபாடுகள் நிறையா இருக்குது.
மலேசியாவில் ஹைவேஸில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா I think நாற்பது கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் மோட்டல்ஸ் அமைச்சிருப்பாங்க. ஒரு நல்ல ஓய்வெடுக்கும் இடமாக அது இருக்கும். அந்த மாதிரி எதிர்காலத்தில் நம்ம ஊர்லேயும் வரும் என்கிற நம்பிக்கையுடன் இன்றைய புதிதாக கற்றுக்கொண்டது மோட்டல் உருவான வரலாறு. வாழ்க வளமுடன்.